ஏசியானா சுபம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற முதியோர் இல்லம், அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்கள், அதுல பானுமதினு ஒரு சகோதரி, அவருடைய கணவர் மூப்பு நோயினால் வயது முதிர்ந்த காரணத்தினால் நோய்வாய்ப்பட்டு மிகவும் வலியுடனும் வேதனையுடனும் பட்டுக் கொண்டிருக்கிற அந்த வேதனையை பார்க்க இயலாமல் அந்த சகோதரி அவருடைய கணவருக்கு நல்ல முடிவு, சீக்கிரமாக சிவ பதவி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறார். அது சீக்கிரமாக நிறைவு பெற்று அந்த அந்த ஆத்மா நல்ல கதி அடைய வேண்டும், வேதனையிலிருந்து விலக வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. கண் சிந்தினாங்க. அவங்க பேர் வந்து உமா மகேஸ்வரி, இங்க இருக்கிறாங்க. 44 வயசு தான் அவருக்கு. அந்த சகோதரருக்கு பிபி அதிகம், சுகர் அதிகமா இருக்குது. அதனால அவருடைய அந்த இரத்த அழுத்தமும் இனிப்பு நோயும் குறைச்சல் ஆயிட்டு மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்ப வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறது.